திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் செய்த நால்வர்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார் 10ஆம் திருமுறையாக வராரு.
10ஆம் திருமுறை
இந்த 10ஆம் திருமுறையில் 1ஆம் தந்திரம் 16 அறஞ்செய்வான் திறம்.
அருளிச்செய்த திருமூலர்.
அருமையான 10ஆம் திருமுறையை நாமும் பாடி பணிவோம். வாங்க, அறம் செய்கிறத பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
10 பாடல்.
அவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு வளரணும், அருள் பாலிங்க. திருச்சிற்றம்பலம். தாமறிவாரண்ணல் தாழ் பணிவாரவர் தாமறிவார் அறம் தாங்கி நின்றாரவர் தாமறிவார் சில தத்துவராவார்கள் தாமறிவார்க்கு தமர்பரணாமே. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கே இன்னுரைதானே.
இறைவர்க்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமாம் பசுக்கொரு உரை யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே.
அற்று நின்றார் உண்ணும் ஊனே அறம் என்னும் கற்றன போதம் கமழ்பவர் மானிடர் உற்று நின்று ஆங்கொரு கூவர் குலத்தினில் பற்றி வந்துண்ணும் பயனறியாரே.
உன்னே கற்றன
அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர் தழுக்கிய நாளில் தருமமும் செய்யீர்.
தருமம்
விழித்திருந்து என் செய்வீர் வெம்மை பரந்து விழிக்க அன்று என் செய்வீர் ஏழை நெஞ்சீரே.
தன்னை அறியாது தான் நலம் எண்ணாதிங்கு இன்மை அறியாது இளையர் என்றோராது வன்மையில் வந்திடும் கூற்றம் வரும் முன்னம் தன்மையில் நல்ல தவம் செய்யும் நீரே. துறந்தான் வழி முதல் சுற்றமும் இல்லை, இறந்தான் வழி முதல் இன்பமும் இல்லை, மறந்தான் வழி முதல் வந்திலன் ஈசன் அறந்தான் அறியும் அளவறிவாரே. தான் தவம் செய்வதாம் செய்தவத்து அவழி மான் தெய்வமாக மதிக்கும் மனிதர்கள் ஊன் தெய்வமாக உயிர்க்கின்ற பல்லுயிர் நான் தெய்வம் என்று நமன் வருவானே. திளைக்கும் வினை கடல் தீர்வுரு தோணி இழப்பினை நீக்கும் இரு வழி உண்டு கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அரும் மேற்றுணையாமே. பற்றது வாய் நின்ற பற்றினை பார்மிசை அற்றம் உரையான் அறநெறி கலந்து அற்றமுறையான் அறநெறி கல்லது உற்று உங்களால் ஒன்றும் ஈந்ததுவே துணை மற்ற நல் வைத்த வழி கொள்ளுமாறே. திருச்சிற்றம்பலம். அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு பாருங்க. அறம் செய்வான் திறம், 1ஆம் தந்திரத்தில் 16 அறம் செய்வான் திறம். நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலங்க, எனக்கு வசதி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் தர்மம் செய்யணும் அறம் செய்யணும் அப்படின்றத யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, என்னால் எதுவும் செய்ய முடியலங்க, ஒரு படத்துக்கு ஒரு பூ எடுத்து போடுங்க, ஒரு நம்ம படைத்த தெய்வம் காத்து நிற்கிற தெய்வத்துக்கு ஒரு பச்சிலை எடுத்து போடுங்க. யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, ஒரே ஒரு கைப்பிடி புல்லு எடுத்து கொடுங்க, ஒரு இலை தழை ஒடிச்சு கொடுங்க.
யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி வந்துட்டாங்க, யாரோ பசின்னு நிற்கிறாங்க, நம்ம சாப்பிட்றதுலேருந்து ஒரு புடி கொடுத்தா ஒன்றும் குறைஞ்சிடாது. அரை வயிறு சாப்பிட்டா அவங்களும் அரை வயிறு சாப்பிட்லாம். அப்படியே நிறைய சாப்பாடு இருந்து 10 பேர் சாப்பாட்டை நம்ம 2 பேர் ஒருத்தர் சாப்பிட முடியாது. ஆனால் ஒருத்தருடைய சாப்பாட்டை 10 பேர் சாப்பிட்லாம், கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பசியாக இருக்கலாம். அதே நாம் உண்ணும்போது யார் வந்துட்டாலும் ஒரு புடி அண்ணா அவங்களுக்கு இடுங்க. யாவர்க்குமாம் இன்னுரைதானே.
யாருக்குமாம் முறைதானே நல்லதாக பேச
நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல, ஐயோ இப்படி ஆயிடுச்சா, கவலைப்படாதீங்க, நமக்கு தெய்வம் இருக்குது துணையா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல வார்த்தை. ஐயோயோ இப்படி ஆயிடுச்சு அவ்வளோதான் இது அப்படின்வாங்க. அது கேட்கும்போதே அடுத்தவங்களுக்கு வயிற்ற கலக்கிடும். அந்த மாதிரியெல்லாம் பேசாமல் நல்ல வார்த்தைகளை, இது என்னங்க இது போச்சுன்னா அடுத்தது வரும், நல்லதே நடக்கும், நம்ம ஏன் அதெல்லாம் நினச்சி கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல வார்த்தை சொன்னால் அவங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். அந்த வார்த்தை சொல்கிறாங்க, நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும், நல்லதே நம்ம செய்யணும், அதுதான் நம்மளுக்கு புண்ணியம் கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் தான் நம்மளுடைய எண்ணமாகவே இருந்தால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அதை அறிவுறுத்தி சொல்கிறாரு. இப்படியெல்லாம் நீங்கள் தெய்வத்தினுடைய நினப்பே இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் போகிற கதி யமன் வந்து நிற்பான், அப்போ என்ன செய்வேன் அப்படின்றாங்க. ஆகையினால தான தர்மங்களெல்லாம் மனம் வந்து செய்யுங்க, நம்மளால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கணுன்றத திருமூலர் அழகாக சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. தந்திரம் 17
இதையெல்லாம் கேட்டு படித்து பலனடைங்க.
1ம் தந்திரம் 17.
நம்ம 10ஆம் திருமுறையை நாமும் திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்த்தோம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.